Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமான சைட் டிஷ் சூப்பரான தக்காளி தொக்கு தாங்க. எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 4 தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு எலுமிச்சம் சைஸ்க்கு புளி, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ்க்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 50 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொதித்து வர ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. 10 நிமிஷத்தில் இந்த சைட் டிஷ் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.